வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்தில் தார் ரோட்டு மேலே 8 சென்ட் லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டோட வீடியோ பார்க்க போகிறோம். இது நம்ம பழைய குற்றாலம். இது பழைய குற்றாலத்துக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற ஆர்ச்சு. இந்த ஆர்ச்சு கீழ் பக்கமாக ஹில்டன் ஸ்கூல் இருக்குது. பழைய குற்றாலம் சீசன் சூப்பராக இருக்கும். எல்லா ஊர் மக்களுமே வருவாங்க. ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ். இதில் இந்த ரைட் சைடு போகிற ரோடு தான் குற்றாலத்துக்கு போகிற ரோடு. இந்த ரோட்டு மேலேயே ஒரு 8 சென்ட் லேண்டு 2 இடம் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. மொத்தம் 16 சென்ட் இருக்குது. 8 8 சென்டாக 2 ஃப்ளாட்டாக இருக்குது. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. தார் ரோட்டு மேலேயே மொத்தம் 16 சென்ட். 16 சென்டில் 8 சென்ட் வாங்கினீங்கன்னா 42 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 16 சென்டாக வாங்கினீங்கன்னா 80 அடி 85 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் வருதுங்க. இது நம்ம பழைய குற்றாலத்திலேருந்து குற்றாலம் போகிற ரோடு. இதில் க்ரீன் கார்டன் ரெசார்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி ரோட்டு மேலே, இந்த ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. ரெசார்ட் கட்டுறதுக்கு, ஒரு ஹால் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கும் ஒரு சூப்பர் இடம். மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ப்ராப்பர்ட்டிங்க. 8 8 சென்டாக 2 ஃப்ளாட்டாக இருக்குது. ஒரு ஃப்ளாட் எடுத்திங்கன்னா 42 அடி ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். 2 ஃப்ளாட் எடுத்திங்கன்னா 84 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு பின்னாடியே அப்படியே green garden resort, hills view வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு ரெசார்ட் கட்டிங்கனாலுமே அல்லது ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி கட்டினீங்கனாலுமே ஒரு டீ ஷாப், இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இப்போ டிசம்பர் மாதமே குற்றாலம் சீசன் சூப்பராக இருக்குது. எப்போதுமே கூட்டம் இருக்கும். இது green garden resort. Green garden ரிசார்ட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கிழக்கு பக்கத்தில் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி நாங்கள் எங்கள் சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க தான் நம்ம ப்ராப்பர்ட்டிங்க, சேல்ஸ்க்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி. இது குற்றாலம் போகிற ரோடு. நம்ம இடத்துக்கு அடுத்து ஆயிரப்பேரி விளக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் குற்றாலம் வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. 8 8 சென்டாக 2 ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு போகிற ரோட்டில் போனோம்னா பழைய குற்றாலம், அதுக்கடுத்து மத்தாளம்பாறை வரும். ஹில்ஸ் வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சூப்பரான பிளேஸ். நம்ம பழைய குற்றாலம் பக்கத்துலேயே இருக்குது, தார் ரோட்லேயே இருக்குது. இது பழைய குற்றாலம் டு குற்றாலம் ரோடு. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ப்ராப்பர்ட்டி. Green garden resort. இது எல்லாமே க்ரீன் கார்டன் ரெசார்ட். இதுக்கு முன்னாடியே நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. ஹில்ஸ் வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஒரு ரம்மியமான பிளேஸ். இப்படி ஒரு பிளேஸில் நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வந்து உட்காரணும் அப்படின்னா அந்த இடத்துல எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்கள். வியூவை பாருங்கள், எவ்வளோ வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி குற்றாலத்தில் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக ப்ரமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் சேல் பண்ணுறோம். கமிஷன் பேஸ்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரியல் எஸ்டேட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் தகவல் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.